உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட. அனைத்து சமய புனித நூலும் ஒரு கருத்தை மையப்படுத்தி போதிக்கின்றது என்றால் அது தந்தையையும் தாயையும் மதித்து நட என்பதே ஆகும். ஒவ்வொரு மனிதனும் கடவுளுடைய படைப்பு என்றாலும் அந்த படைப்பிற்கு உருவம் கொடுப்பது தந்தையும் தாயுமே ஆவர். இன்றைய வாழ்க்கைச் சூழலில் புதிய உறவு கிடைத்தவுடன் உயிரை கொடுத்தவரை கூட மறக்கின்ற சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எபேசியர் 6வது அதிகாரம் 2-3 வசனங்கள், உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட, இதனால் நீ நலம் பெறுவாய், மண்ணுலகில் நீடூழி வாழ்வாய். ஆம், இரத்தத்தையும் வியர்வையையும் அன்பின் வெளிப்பாடாக சிந்தி நம்மை வாழ வைத்த பெற்றோர்கள் இறைவனின் அற்புத படைப்பு என்பதை உணர்ந்து நம் பெற்றோரை அன்பு செய்து மதித்து வாழ்வோம்.